ரெண்டு பேரும் குச்சி எடுத்தோட அமைதி ஆயிட்டீங்களா? என்ன நான் கேட்குறேன், இது என்ன, இது என்ன வேலை?
வரா பாரு இவ.
நீங்க ரெண்டு பேரும் நான் குச்சி எடுத்தா நீங்க இப்படி வந்து பம்மிக்குவீங்க. உங்களை மிரட்டக்கூடாது அம்மா. ஆ? உங்களை வந்து அம்மா மிரட்டவே கூடாது, கொஞ்சிக்கிட்டே இருக்கணும்.
அவன் அவன் கண்ணை பாரு.
நீ கண்ணை அடிச்சு அடிச்சு பாப்ப. ஏ சார்லி,
இவ தூங்குறானா பிள்ளை நவுந்துரு.
நீ தூங்குறியா இல்லை கண்ணு அடிக்கிறியா? கண்ணு தான் அடிக்கிற. உங்க அக்கா சொல்றா தூங்குறேன்னு. தூங்குற மூஞ்சி எனக்கு தெரியாது. ராக்கி, என்ன வேலை பார்த்த நீனு? நீ என்ன வேலை பார்த்த? ஆ? ரெண்டு பேரும் வந்து இப்படி படுத்துக்கிட்டு அட அட அட, என்ன என்னத்துக்கு இப்போ ஆக்ஷன் கொடுக்குற நீனு? என்ன ஆக்ஷனு? ஏ என்ன ஆக்ஷனு? நீ நல்ல பிள்ளையாடி, தங்க பிள்ளையா நீனு, என் தங்க சார்லியா நீ, அம்முப்பட்டா நீ. கண்ணை பார்த்தியா? இப்ப நல்லா ஆயிடுச்சு பாரு. அம்முப்பட்டு அம்முப்பட்டு குச்சி எடுத்தோன்னா கண்ணு நல்லா பளிச்சுன்னு முழிச்சிருக்கு பாரு தங்கமே. சரி சரிடா சரிடா, okay okay, bye bye, tata.
Rocky.
அம்மா டாட்டா போறேன் சார்லி.